ம் ஹலோ, சொல்லுவாங்களா?
யாரு?
என்னாச்சுப்பா? யாருப்பா?
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வாங்க, சீக்கிரம் வாங்க, எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
போச்சுப்பா.
வாரா, எடு, இதை எடுத்துட்டு போறா.
வீடெல்லாம் ஐயோ, இவனுங்க சொல்லாம இல்லாம தான் வருவாங்க. வாடா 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 குட்டி, வாடா வாடா.
அப்பா, என்னோட இன்னொரு ஸ்லிப்பர்ஸ் எங்கப்பா?
ஆ?
என்னோட இன்னொரு இன்னொரு ஸ்லிப்பர்ஸ் எங்க?
ஒரு நிமிஷம் வா.
அப்பா அப்பா, இன்னொரு ஸ்லிப்பர்ஸ் எங்கப்பா? என்னோட காணோம்.
எங்க இங்க இருக்கு பாரு, எங்க இருக்கு பாத்துக்கோ. சீக்கிரம், ஸ்டைல் ஸ்டைலா ஸ்டைலா இரு.
என்னோட அப்பா.
ஏ மச்சி, வா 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 வா, வாங்க வாங்க, நல்லா வா மச்சி, வா, உள்ள வாமா, வாங்க.
ம் ம்
அரக்குட்டி அங்கே வந்திருக்காங்க பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய் ஆண்டி, ஹாய் அங்கிள், வாங்க உட்காருங்க.
வாங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காரு. மச்சி, அப்புறம் சௌக்கியமா? எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேங்க.
ஓகே ஓகேம்மா.
ம், வீடெல்லாம் ரொம்ப கிளீனா வச்சிருக்கீங்க.
ஆ, ஆமாம்மா, அது எப்பவுமே அப்படிதான். நாங்கள் வீடு கொஞ்சம் கச நல்லா இதாக இருந்தால் கூட எங்களுக்கு பிடிக்காது. எங்களுக்கு ரொம்ப நீட்டாக வச்சுக்குவோம். All credits goes to my ஒய்ஃப்மா. Okay மச்சி, பார்ப்போம் பார்ப்போம்மா, பாய்.
ஆ, பாய்.
ஆமாம்,
அப்பா கிளம்பிட்டாங்களாப்பா?
கிளம்பிட்டாங்கடாப்பா.
ஓ
முருகா அப்பா, ஐயோ ஐயோ,
ஓ. அப்பா, இனிமேல வந்தா கொஞ்சம் சீக்கிரமா முன்னாடியே சொல்ல சொல்லுங்கப்பா.
கண்டிப்பாடாப்பா சாமி. ஏப்பா, இனிமேல் யாராக இருந்தாலும் கொஞ்சம் சொல்லிட்டு வாங்கடா, கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டு வாங்கடா ஏப்பா. ஐயோ.